Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கெபாப் ரெசிபி தாங்க. ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சிக்கன் கெபாப் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. எலும்பில்லாத சிக்கன் வந்து நான் ஒரு 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள், உப்பு இதெல்லாமே போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கொத்தமல்லியும் மல்லியும் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு முட்டை, ஒரு ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட் எதுக்குன்னா ப்ரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்கு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உடச்சக்கல்ல இருக்குது இல்லைங்களா, உடச்சக்கல்லை வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ப்ரெட் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து சிக்கன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சிக்கனையும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன், வெங்காயமும் கொத்தமல்லி புதினாவை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டையை வந்து உடச்சி இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்துக்கலாங்க. இந்த உப்பு, மசாலா, வெங்காயம் இது எல்லாமே வந்து நல்லா சிக்கனோட கலந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக சிக்கன் எடுத்துக்கோங்க. சிக்கன் எடுத்துகிட்டு இப்போ கபாப் ஷேப்பில் வந்து நம்ம இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் கையிலேயே வந்து இந்த மாதிரி நீட்டான ஒரு ஓவல் ஷேப்பில் வந்து நான் பரட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தவாவில் வந்து போட்டு எடுக்கலாங்க. இப்போ வந்து ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சாச்சு. பேன் வந்து நல்லா சூடாயிடுச்சு. ஆயில் லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம கெபாப் ஷேப்பில் வந்து சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி வந்து தட்டி பேனில் வந்து போட்டாச்சுங்க. இப்போ இது வந்து சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க மேலே. நல்லா வேகும் போதே கம கமன்னு சூப்பராக வாசனை வருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது ஹார்டாலாம் இருக்காது, நல்லா சாஃப்டாக சூப்பராக வருங்க. இப்போ இதை வந்து லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். ஏன்னா பேனில் வந்து லைட்டாக ஒட்டியிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து லைட்டாக எடுத்து விடுங்க. இது மாதிரி நம்ம எடுத்து விடும் போது உடையாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு வேக வைக்கலாம். ஒன்று ஒன்றா எல்லாத்தையுமே திருப்பி போடுங்க. இங்கே பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. திருப்பி போட்டு ஒரு 4 மினிட்ஸ் வந்து நம்ம வேக வைக்கலாம். ரெண்டு பக்கமே சூப்பராக வெந்துருச்சுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய சிக்கன் கெபாப்பு. இப்போ இதை வந்து நம்ம வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். சிக்கன் கெபாப் வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்றத ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக கட் ஆகுதுன்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக வெந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.